நீங்க குசு விடுவீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். உடனே ஐயோ அருவருப்பு என்ன உங்கள்ட்ட இருந்து இதை எதிர்பார்க்கலாம் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆங்கிலத்துல அதோட பேர் வந்து ஃபார்ட். நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். ஆனா ஆங்கிலம் வந்தது கூட ரொம்ப நல்லதுதாங்க. தமிழ்ல கொச்சையா இருக்க வார்த்தைகள் வந்து ஆங்கிலத்துல பப்ளிக்கா பேசக்கூடிய அளவுக்கு கொச்சை இல்லாம இருக்கு. அது நல்ல விஷயம். நான் ஏன் இந்த வீடியோ இன்னைக்கு போடுறேன்னா, சில பேர் பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாம பப்ளிக்ல எல்லாம் கூட இந்த மாதிரி வாயு வெளியேற்றம் பண்ணுவாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா திடீர்னு நம்ம போவோம், அவங்க யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி இந்த ஃபார்ட் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, குசு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு என்னடா இது, அதை வீட்டுல உள்ளவங்க இத்தனை பேர் கேஷுவலா எடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம முகம் சுளிப்போம். அது என்னன்னா அவங்க அதை காதுல வாங்கி காதுல வாங்கி அவங்களுக்கு தீர்ந்து போயிருக்கும். அதிகபட்சம் இந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க அந்த வாயு வெளியேற்றம் பண்ணும்போது ரொம்ப ஸ்மெல்லோட இருக்கும். சில பேர் மாடு கணிக்கிற மாதிரி யானை கத்துற மாதிரி எல்லாம் விடுவாங்க. அவங்கள பத்தி எல்லாம் கேர் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது மெயினா கண்ட்ரோல் பண்ண முடியாது. யூடியூப்ல போயிட்டு எனக்கு இந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடு அதிகமா போயிட்டே இருக்கு, அதை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம் அப்படின்னு பாருங்க. ஏன் இதை கட்டுப்படுத்தணும்? அது ஒரு நேச்சர், இயற்கை, எல்லாருக்கும் வர்றது தானே. இப்போ ஒருத்தவங்க கொட்டாவி விடும்போது நம்ம அந்த வாய்கிட்ட போய் நின்று அதை ஸ்மெல் பண்ணுவோமா, இப்படி டக்குன்னு முகம் திரும்புவோமா? ஏன்னு கேட்டீங்கன்னா மூக்குல இருந்து வரதா இருக்கட்டும், வாயில இருந்து வரதா இருக்கட்டும், யூரின் வர வழியா வரதா இருக்கட்டும், மோஷன் வர வழியா இருக்கட்டும், எது வந்தாலுமே அது ஸ்மெல்லோட கவுச்சோட தான் இருக்கும். ஏன்னா அது உள்ள உள்ள பார்ட்ஸ் அதுல இருந்து வருது. ஆனா அது மத்தவங்களுக்கு உண்மையிலேயே டிஸ்டர்ப்டா இருக்கும். அப்ப எல்லாருக்கும் தெரியும் அது ஒரு அருவருப்பான செயல், கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனா எல்லாருக்கும் ஒரு இயற்கை, அது வந்துதான் ஆகும். அதிகபட்சம் பெரிய தொப்பை இருக்கிறவங்களுக்கு தான் அது வரும். சத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வயசானவங்களுக்கு வரும். ஒண்ணு வாயு கழிவு நீக்கம் பண்ணுங்க, இல்லைன்னா அதற்கான மெடிசன் எடுங்க. மெயினா நீங்க எக்ஸசைஸ் தான் பண்ண சொல்லுவாங்க, டயட் எக்ஸசைஸ். கண்டிப்பா நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா இது ஒரு விஷயம் இல்ல, ஆனா மத்தவங்களுக்கு முன்னாடி பப்ளிக்கா இது வரும்போது கஷ்டமா தானே உங்களுக்கு இருக்கு. அதுதான் நிறைய பேருக்கு சொல்ல முடியாம இருப்பாங்க. கண்டிப்பா ஸ்கூல்ல கிளாஸ்ல இதை ஃபேஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ தான். இதை நான் பப்ளிக்கா பார்த்துட்டு ஐயோ ஐயோ சொல்லாதீங்க. பப்ளிக்கா விடுறோம், அப்ப நமக்கு அது அசிங்கமா தெரியல. பப்ளிக்கா சொல்லும் போது அசிங்கமா தெரியுதா?